கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
இப்படி வாசல்லையே நின்னுகிட்டு இருக்கிறதுக்கு செவனேன்னு உள்ள போய் தூங்கவாது செய்யலாம். மாப்பிள்ளைய ஏர்போர்ட்ல டிராப் பண்றதுக்காக மூன்றரை மணிக்கு எந்திரிச்சது இப்ப தூக்கமா வருது. இன்னும் இந்த பத்திரகாளி வந்தா இவ்வளவு வேற எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. போகும்போதே முறைச்சுக்கிட்டு தான் போனான். கோயிலுக்கு போயிட்டு வந்து உனக்கு இருக்குன்ட்டு போனான். வந்து என்ன செய்ய காத்திருக்காளோ, எப்படி சமாதானப்படுத்த போறனோ. வெண்ணிலா அப்படி ஓரமா போய் உட்காரலாம்ல?
அதைத்தான் அவரும் சொல்லிட்டு போனாரு.
ஆஹ் அதான் சொல்றேன்.
அவர் அங்க போய் உட்காருன்னு சொன்னா நான் போய் உட்காந்துடணுமா? அவர் சொல்லிட்டார்ல, அதனால நான் செய்ய மாட்டேன்.
என்னன்னு போ, இது என் தங்கச்சியை விட பெரிய பத்திரகாளியா இருக்கு. இந்த சின்ன மாப்பிள்ள சரியான திமிர் பிடிச்ச ஆளா இருக்கான். இவ அவனையே வந்து பாருங்கிறா. அப்படியாவது அவன் அடங்குறானா? இவளுக்கு டேக்கா கொடுத்துட்டு அங்க பாரு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான். எப்படித்தான் இப்படி எல்லாம் இருக்காங்களோ. ச்சே, பேட் ஹேபிட்ஸ். நீ நல்ல பிள்ளையாவே வளர்ந்துட்டடா பிரபு. இவங்க எல்லாரும் பக்கா கிரிமினல்ஸா இருக்காங்க.
ஆமா, நாங்கெல்லாம் பக்கா கிரிமினல்ஸ். இவர் ரொம்ப நல்ல பிள்ளை, அதனாலதான் தங்கச்சியை கடத்திட்டு போயிருக்காரு.
நீ வாயை மூடு. வீட்டுக்குள்ள வச்சு அண்ணன் என்ன ஆட்டுக்குட்டி என்ன, அப்ப எல்லாம் நடிப்பு என்ன?
எப்படி பார்த்தாலும் அண்ணன் தான்.
அண்ணன்னு சொன்னா கொஞ்சமாவது அண்ணன் கிட்ட பாசம் காட்டணும், அண்ணனுக்கு அடங்கி நடக்கணும். எப்ப பார்த்தாலும் இப்படி யாரும் மிதிக்க கூடாது.
நாங்க தமிழ்நாட்டு தங்கச்சிங்கெல்லாம் அப்படித்தான்.
ஆமா, உனக்கு ஒரு தம்பியும் தங்கச்சியும் இருக்காங்களே, அவங்க எப்படி உன்கிட்ட இப்படிதான் நடந்துக்குவாங்களா? இப்ப நீ என்கிட்ட நடந்துக்கிற மாதிரி?
அவங்களாம் என்கிட்ட ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசணும்னா சப்புன்னு இருக்கிருவேன்.
அப்ப எப்பவும் நீ தான் டாப்ல இருக்கணும், உன்னோட டாமினேஷன் தான் எங்கேனாலும், அப்படிதானே?
ஆமா, பின்ன நான் யாரு? மிஸ்ஸஸ் எம்கே.
இந்த இப்ப வருவான் உன் புருஷன் எம்கே.
அந்த வந்தாச்சு.
மைனி வீட்டுக்கு வந்தாச்சு. நல்ல தரிசனம். என்ன மைனி?
ஆமா குழந்தனாரே, நம்ம நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பணுமா?
ம் ஆமா மைனி. என்ன மிஸ்ஸஸ் எம்கே போலாமா?
ம் போலாம்.
வாங்க வாங்க, வந்து முத்து மாமா பின்னாடி மெத்து மெத்துன்னு உட்காருங்க. மைனி கொண்டு போய் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் ஜூஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு லஞ்ச் எடுத்துக்கிறேன்.
ம் சரிங்க குழந்தனாரே, போயிட்டு வாங்க.
குட்டி குட்டி
கடவுளே, இந்த பைசனுக்கு நல்ல புத்திய கொடு. நீ வீட்டுக்குள்ள வா, உனக்கு இருக்கு.
மிஸ்ஸஸ் எம்கே வாங்க போலாம்.
ம் வரேன் அக்கா, போயிட்டு வரேன். ம் போயிட்டு வரேன் நீலா, பார்த்து பத்திரம் என்ன? ம் சரிங்கக்கா. அண்ணே போயிட்டு வரேன். அண்ணே உங்களை தான் போயிட்டு வரேன். உன்னை தான் கூப்பிடுறேன், திரும்பு. போயிட்டு வரேன் அண்ணே.
போயிட்டு வாமா தாயே, போயிட்டு வா. மச்சான் பாய். போயிட்டு வாங்கலேண்டா, எத்தனை தடவை எத்தனை தடவைனாலும் இப்பவே சொன்னா தானே மச்சான் உண்டு. நான் திரும்ப வரும்போது நீ உயிரோட இருப்பியோ என்னமோ. எப்பா சின்ன மாப்பிள்ள நீ கிளம்பு, தயவு செய்து கிளம்பு. ஓகே பாய். போதும் பாய் சொன்னது, கிளம்பு. நல்லா ஜோடி சேர்ந்திருக்காங்க ஐயா புருஷனும் பொண்டாட்டியும். இவ வேற முறைக்கிறாளே குட்டி.
இன்னொரு தடவை நீ குட்டின்னு கூப்பிட்டு பாரு, பல்ல கட்டி கையில கொடுத்துருவேன்.
தள்ளுடா அந்த பக்கம்.
அம்மு குட்டி, அம்மு குட்டி,
வா.
மலர், ஏ பத்திரகாளி.
வீட்டுக்குள்ள வந்து என்ன கொன்றுவேன் உன்னைய.
அப்படியா? என் பேக்க தூக்கி போடு, நான் வேற எங்கேயாவது போய் தங்கிக்கிறேன்.
வீட்டை விட்டு எங்கேயாவது போனேன்னா உன்னை கொன்றுவேன்.
ஏய் பத்திரகாளி, என்ன அப்படின்னா இப்படிங்கிற, இப்படின்னா அப்படிங்கிற?
நீ உள்ள வா முதல்ல.
உள்ள வந்தா கொன்றுவேன் என்ன?
நீ வாடா முதல்ல.
ஆண்டவா, பத்திரமாரு பத்திரமாருன்னு மாப்பிள்ள அப்படி சொல்லிட்டு போனோம். கேட்டனா நானு? குட்டி,
என்ன?
என்ன நீ தானே உள்ள வான்னு கூப்பிட்ட?
நான் தான் கூப்பிட்டேன்.
எதுக்கு கூப்பிட்ட என்னன்னு சொல்லு.
நீ முதல்ல பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி பாவம் போல மூஞ்சி வைக்காத என்ன?
குட்டி, நான் என்னடா பண்ணேன்?
நீ இப்படி பாவம் போல பேசாத சொல்லிட்டேன், எனக்கு கோவமா வருது. நான் தானடா உன்னை முதல்ல கோயிலுக்கு கூப்பிட்டேன். ஓ பாவம் குட்டின்னு தலைய தலைய ஆட்டின வெண்ணிலா வந்து கூப்பிட்டதும் அப்படியே கட்சி மாறிட்ட.
தப்பு தான், தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான். இப்ப இதுக்கு நான் என்ன சொல்லி சமாளிப்பேன் இவளை?
சொல்லு, எதுக்கு அப்படி செஞ்ச? வெண்ணிலாவை கூட்டிட்டு போறதுக்கு தான் குழந்தைனார் பின்னாடியே வந்தார்ல, உனக்கு என்ன அக்கறை? அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை, திடீர்னு அடிச்சுக்கிடுவாங்க, திடீர்னு சேர்ந்துக்கிடுவாங்க. நீ எதுக்கு நடுவுல போய் குறுக்கு சால் ஓட்டுற?
அப்படின்னா
நீ பண்ண வேலையை தாண்டா சொல்றேன் பைசன்.
என்னத்த சொல்லி சமாளிப்பேன்? அது இது இங்க பாரு குட்டி, அண்ணே செஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்குடா.
என்ன காரணம் இருக்கு?
She is a pregnant lady.
ஆமா.
ஆ, அந்த பொண்ணு என்ன அண்ணன்னு கூப்பிட்டு ஒரு ஹெல்ப் கேட்டு அதை நான் செய்யாம விட்டுட்டா நான்லாம் என்ன மனுஷன்?
ஆமா, கரெக்டு தான். ஏன் அப்படின்னாலும் நீ என்ன பண்ணியிருக்கணும்? என்கிட்ட கேட்டிருக்கணும். குட்டி, நான் வெண்ணிலாவை கொண்டு போய் விட்டுட்டு வரேன்டா, நம்ம அப்புறமா கோயிலுக்கு போவேண்டான்னு நீ என்கிட்ட பர்மிஷன் கேட்டிருந்திருக்கணும்.
கொஞ்சம் அடங்குன மாதிரி தெரிஞ்சது, மறுபடியும் எதிர்றா. குட்டி, நம்ம எல்லாம் அப்படியா பழகி இருக்கோம் பெர்மிஷன் கேக்குற அளவுக்கு?
நம்ம எங்கடா பழகி இருக்கோம் பைசன்? இப்ப உனக்கு ஒண்ணும் இல்ல, என் கொழுந்தனார்கிட்ட ஏதாவது வம்பிழுக்கணும், அதான். அவரே சும்மா இருந்தாலும் நீ போய் சும்மா சொரிஞ்சு விட்டுட்டு இருக்க ராஸ்கல்.
யாரு அவன்? அவனா சும்மா இருக்கிறவன்?
ஆமா, அவரே பாவம்.
ஆமா, அவனா பாவம்.
வேற ஒண்ணும் இல்ல, உனக்கு கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு. நீ கேக்குற ஓட்டமெல்லாம் உனக்கு ஆம்லேட் ஆஃப் ஆயிலுமா போட்டு போட்டு கொடுத்து நான் தான் உன்னை கெடுத்து விட்டுட்டேன்.
குட்டி இல்லடா குட்டி.
இன்னொரு தடவை நீ குட்டின்னு மட்டும் சொல்லி பாரு. நான் தான் உன் மேல பாசமா இருக்கேன், உனக்கெல்லாம் என் மேல கொஞ்சம் கூட பாசமே கிடையாது. அதனாலதான் கடத்திட்டு போனேன், கடத்திட்டு போய் அடிச்ச, எலக்ட்ரிக் ஷாக் எல்லாம் கொடுத்த.
ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாளே.
தங்கச்சி மேல பாசம் இருக்கிறவன் எவனாவது இப்படி எல்லாம் செய்வானா? நீ தான் செய்வ. உனக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே கிடையாது. இந்த இந்த ரெண்டு தெரு தள்ளி இருக்கு அந்த கோயில். உன் கையை பிடிச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டே போயிட்டு வரலான்னு நினைச்சேன். ஆசையா கூப்பிட்டேன். பைசன் மூஞ்சிய பாரு. இந்த மேல உன்னை நான் எங்கேயுமே கூப்பிட மாட்டேன், உன்கிட்ட பேசவே மாட்டேன். போ. பைசன் பைசன்.
பெரிய மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? இப்படி அழுது புலம்பிக்கிட்டு போறா. ஆனாலும் இவ அழுகிறத பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. ஆனாலும் பிரபு, உனக்கு இருக்கு பத்தியா ஒரு கொழுப்பு. உன் தங்கச்சி சொல்றது சரிதான்டா. கடைசியில இவ கூடயும் கோயிலுக்கு போக முடியல, அவளையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் விட முடியல. ரெண்டு வேலையும் அவன் தான் பாத்திருக்கான். இப்ப என்னடா பிரபு பண்ண போற? இவ வேற பேச மாட்டேன்ட்டு போறா. அப்புறம் யார் ஆம்லேட் போட்டு கொடுப்பா உனக்கு? நமக்கு அவனை விட்டா வேற வழி. கேப்போம் போன் போட்டு என்ன செய்யறதுன்னு. பிரபு சொல்லு. மாப்பிள. பிரபு கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறம் கூப்பிடவா? மாப்பிள, என் தங்கச்சி அழுதுட்டு இருக்காடா. எது, என் பொண்டாட்டி அழுக வச்சிட்டியா? என்னடா பண்ண? ஆமா, நான் அழுக வைக்கிறேன். அவன் என்னை அழுக வைக்காம இருந்தா பத்தாது. இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ண? நான் ஒண்ணுமே பண்ணலடா. கோயிலுக்கு கூப்பிட்டா நான் போகல. அதுக்கு கோச்சுக்கிட்டு என்னைய திட்டிட்டு அழுதுகிட்டு உள்ள போயிட்டா. உன் தங்கச்சி ஒண்ணு கோயிலுக்கு கூப்பிட்டுருக்காங்க, கூட துணைக்கு போறதை விட்டுட்டு உனக்கு அப்படி என்ன தலை போற வேலை? அது தலை போற வேலை இல்ல, அது அது அப்ப நீ தான் ஏதோ பண்ணி வச்சிருக்க. சரி பிரபு, கொஞ்ச நேரத்துக்கு அவங்கள அப்படியே அமைதியா விட்டுரு. நீ போய் சமாதானப்படுத்துறேன்னு சொல்லி கூட குறைய அழ வச்சிட்டு இருக்காத. நான் வேலையை முடிச்சுட்டு பேசி சமாதானப்படுத்திக்கிறேன். அதெல்லாம் முடியாது, நான் தான் சமாதானப்படுத்துவேன். இங்க பாரு, கொஞ்சம் அடங்கு. என்ன ஏதாவது ஐடியா குடுறா. பிரபு, நான் பிஸியா இருக்கேன், ரைடு வேலையில. முடிச்சிட்டு நானே கால் பண்றேன். அது வரைக்கும் திரும்ப எனக்கு கால் பண்ணாத. இப்ப நான் போனை சைலண்ட்ல போட்டுருவேன். அப்புறம் எங்க அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட. ஆ, உங்க அக்கா கிட்ட ஐடியா கேட்டுக்கவா? டேய் டேய் டேய். சரி சரி, நீ வை, பிஸியா இருக்க, நேல போய் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன். அவங்க இருக்கிறத மறந்துட்டோம்ல, வீட்டுக்கு பெரியவங்க. அவங்க கிட்ட ஐடியா கேட்டா என் தங்கச்சியை சமாதானப்படுத்துறதுக்கு சூப்பர் ஐடியா கொடுத்துருவாங்க. நானும் அவங்க கிட்ட வந்ததுல இருந்து சரியா பேசவே இல்லை. வந்த அன்னைக்கு பேசுனதோட சரி. ஆமா, அவங்க எனக்கு என்ன வேணும்? தங்கச்சியா? சேச்சே, அக்காவா? அது எப்படி வரும்? இருக்கவே இருக்கு கூகுள். கூகுள்ல பாத்துக்கிட்டு கூப்பிடுவோம். ஹாய் கூகுள். மச்சி, மச்சி என்ன செய்யறீங்க?
ஆ மச்சியா?
ஆமா, என் மச்சானோட அக்கா எனக்கு மச்சி தானே. என்ன பண்றீங்க மச்சி?
துணி மடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
மடிச்சிட்டீங்களா? நான் வேணா மடிச்சு தரவா?
இப்போ உனக்கு என்ன வேணும்? என்னால என்ன காரியம் ஆகணும்?
வெரி கிளவர் மச்சி நீங்க.
அது எனக்கே தெரியும். என்ன விஷயம்னு சொல்லு.
ரொம்ப தன்னடக்கம் உங்களுக்கு.
அதுவும் எனக்கு தெரியும். இப்போ நீ வந்த விஷயத்த சொல்லு.
அது ஒண்ணுமில்ல, எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம். என் தங்கச்சிக்கும் எனக்கும் ஒரு சண்டை. அதை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
சண்டையை தீர்த்து வைக்கணுமா?
ம், என் மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன், அவன் பிஸியா இருக்கானா, அதனால உங்ககிட்ட கேட்டுக்க சொன்னான்.
யாரு, சின்னவனா பெரியவனா?
ஆஹா, சின்ன மாப்பிள்ளை இல்ல, சண்டை வந்ததே சின்ன மாப்பிள்ளையாலதான். உங்ககிட்ட கேட்க சொன்னது பெரிய மாப்பிள்ளை.
ஆமா, இப்ப நான் வந்து சமாதானப்படுத்துற அளவுக்கு என்ன சண்டை?
அதாவது மச்சி, இதான் மச்சி நடந்தது.
உன்னால ஒரு தங்கச்சியவே மெயின்டைன் பண்ண முடியல, இதுல எதுக்கு உனக்கு இன்னொரு தங்கச்சி?
அத சொல்லுங்க, கிறுக்கு பிடிச்சு போய் பண்ணிட்டேன்.
நீ என் சின்ன மாடை சீண்டி பார்த்துருக்க, அவன் சும்மாவே ஆடுவான், நீ காலில் சலங்கைய வேற கட்டி விட்டுருக்க.
ஆமா மச்சி, தெரியாம பண்ணிட்டேன். கடைசியில வெண்ணிலா என் தங்கச்சிக்கும் எனக்கும் நடுவுல கும்மி அடிச்சு விட்டு போயிட்டா. இப்போ என் தங்கச்சி எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க ப்ளீஸ்.
நீ தான் எல்லாத்தையும் கூகுளில் பாப்பேல.
இந்த பொண்ணுங்க விஷயத்துல கூகுள் ஆண்டவரே திணறி போய் தான் இருக்காரு. ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதான் உங்ககிட்ட கேட்க சொல்லி என் மாப்பிள்ள சொல்லியிருக்கான் போல. நீங்களே சொல்லுங்க.
பொண்ணுங்களை சமாதானப்படுத்துறதுக்கெல்லாம் ஒரு ட்ரிக் இருக்கு.
அப்படியா மச்சி, அது என்ன ட்ரிக்கு?
பொண்ணுங்களுக்கு பிடிச்சதா வாங்கி கொடுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான், சமாதானம் ஆயிடுவாங்க.
இவ்வளவுதானா? சரி சொல்லுங்க, என் தங்கச்சிக்கு என்ன பிடிக்கும்?
அதை என்கிட்ட கேட்டா அவளுக்கு என்ன பிடிக்கும்னு அவகிட்ட போய் கேளு.
மச்சி என்கிட்ட பேசாதன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கா. இப்ப நான் போய் அவகிட்ட என்ன வேணும் என்ன பிடிக்கும்னு கேட்டா ஒன்னும் சொல்ல மாட்டா. மறுபடியும் என்னை திட்டி தான் அனுப்புவா. நீங்களே சொல்லுங்க அவளுக்கு என்ன பிடிக்கும், இல்ல பொதுவா பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும், அதை சொன்னீங்கன்னா நான் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்திடுவேன்.
அது இருக்கு, ஆனா சும்மா எல்லாம் அப்படி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட முடியாது.
அப்படின்னா புரியல எனக்கு. என்னது
I want fees.
Fees வேணுமா உங்களுக்கா?
எஸ்.
அவ்வளவுதானே, கொடுத்துட்டா போச்சு. எவ்வளவு ஃபீஸ் வேணும் சொல்லுங்க, எவ்வளவு வேணாலும் கேளுங்க தரேன். என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அப்படியா? ஃபீஸை நான் டிப்ஸ் கொடுத்துட்டு அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன்.
Really you are a good teacher you know. ச்சே, really you are a gentle woman. எல்லாரும் ஃபீஸ் வாங்கிட்டு தான் சொல்லி கொடுப்பாங்க, நீங்க தான் சொல்லி கொடுத்துட்டு அந்த பிளான் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் ஃபீஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்றீங்க. Really I am proud of you.
சரி சரி போதும், ரொம்ப பெருமைப்படாத, ரொம்ப புகழாத.
சரி இப்ப நான் என்ன செய்யணும்?
பொதுவாக பொண்ணுங்களுக்கு பூ புடவைன்னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு புடவை ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஓன் தங்கச்சி ஒரு புடவை பைத்தியம். புடவை தவிர வேற ஏதாவது கட்டுறாளான்னு பாத்தியா?
எஸ், என் தங்கச்சி எப்பவுமே சாரி தான் கட்டுறா. அவளுக்கு சாரின்னா ரொம்ப பிடிக்கும் போல.
ம், நான் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
ச்சே, really you are a brilliant lady.
போதும், ஜலதோஷம் பிடிச்சிட போது எனக்கு.
உங்களுக்கு எவ்வளவு பாராட்டினாலும் எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும்.
சரி, அப்போ தினமும் வந்து கொஞ்ச நேரம் பாராட்டிட்டு போ.
ஆ ரெடி ரெடி, அதுக்கு நீங்க தகுதியான ஆள் தான். சரி இப்ப நான் போய் என் தங்கச்சிக்கு புடவை வாங்கி கொடுத்துட்டு அவளை சமாதானப்படுத்திட்டு வரேன்.
இரு இரு, நீயா என்னத்தையாவது வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் கோச்சுக்கடை போறா.
ஓ அப்படியா? தென்
தென் அவளையும் கூட்டிட்டு போய் வாங்கி கொடு.
அவ்வளவுதானே? என் தங்கச்சி அவுட்டிங் கூட்டிட்டு போன மாதிரி ஆச்சு, அவளுக்கு பிடிச்ச புடவைய வாங்கி கொடுத்த மாதிரி ஆச்சு, அவளை சமாதானப்படுத்தின மாதிரி ஆச்சு. பாய். குட்டி குட்டி, எதுக்குடா இன்னும் அழுதுட்டு இருக்க?
நீ என்கிட்ட பேசாதேன்னு சொன்னேன் போ.
உன்கிட்ட பேசாம அண்ணன் எங்கடா போவேன்?
ஆமா, நீ எனக்கு அண்ணனும் இல்ல, நான் உனக்கு தங்கச்சியும் இல்ல. முதல்ல வெளியே போ.
வெளியே போறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். வா, என்னமாச்சும் வாங்கலாம் வா.
உன் கூட நான் எங்கேயும் வரமாட்டேன், போயிரு. நான் கூப்பிட்டதுக்கு மட்டும் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டேல, என்ன எங்கேயுமே கூப்பிடாத, போ முதல்ல.
குட்டி வாடா, வெளியே போயிட்டு வரலாம், ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். உனக்கு பிடிச்சது சாரி ஏதாவது வாங்கிட்டு வரலாம் வா.
போன்னு சொல்றேன், இல்லாட்டி எதையாவது எடுத்து போட்டு மண்டையை உடைச்சிருவேன், ஓடிரு.
குட்டி குட்டி கோச்சுக்கிடாதடா வா. அண்ணன் பண்ணது தப்பு தானே, வா அண்ணன் உனக்கு என்ன மாதிரி வாங்கி தரேன் வா.
இங்க என் கண்ணு முன்னாடி நிக்காத, ஓடி போயிரு.
குட்டி வாடா.
போடான்னு சொல்றேன்ல, போடா.
என்ன குட்டி? ஏய் குட்டி
போ.
குட்டி
போடா.
ஏன் போ, கத்திக்கிட்டே இருப்பா பத்திரகாளி.
ஆமா, நான் பத்திரகாளி தான், போ.
போ, ரொம்ப தான் பண்றா.
அப்படித்தான் பண்ணுவேன், போ.
ஆ பண்ணு பண்ணு போ.
நிஜமாவே போயிட்டான் பைசன். இவனுக்கு என் மேல பாசமே இல்ல. பாசம் இருந்தா சமாதானப்படுத்தணும்ல. போ, எனக்கு என்ன, நான் இனிமே பேசவே மாட்டேன் அவன் கூட. கோமு, இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் சீஃப் டாக்டர் இல்லாததுனால சீனியாரிட்டி படி டாக்டர்ஸ் லிஸ்ட் கொண்டு வாங்களேன். Yes ma'am. சீனியாரிட்டினா ஏஜ் படி பார்க்காதீங்க, சர்வீஸ் படி பாருங்க. ஓகே மேம், லிஸ்ட் இப்போ ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துடுறேன். ஆ அப்புறம் டாக்டர் மரகதவல்லியை வர சொல்லுங்க. மேடம் அதோ அவங்களே வந்துட்டு இருக்காங்க. என்ன மரகதவல்லி, ஆப்ரேஷனா? எஸ் மேம், பட் நான் ஆப்ரேஷன் பண்ணல, டாக்டர் வசந்த் பண்ணாங்க, நான் அசிஸ்ட் பண்ணேன். ஓகே, டாக்டர் முத்துக்காளையோட பேஷண்ட்ஸ் எல்லாரையும் ஒரு ஆறு மாசத்துக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? அவரை கேட்டு நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க, அவர் லீவ்ல இருக்காருன்னு சொல்லி வச்சிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிறீங்களா எப்படி? Okay ma'am. சரி, அப்படின்னா அவரோட ரூமை நீங்கள் ஆக்குபை பண்ணிக்கோங்க. Okay ma'am. நீங்கள் லிஸ்ட்டை ரெடி பண்ணி கொண்டு வாங்க கோமு. ஓகே மேம், ஒரு டென் மினிட்ஸில் வரேன். ம்
பாப்பா வெண்ணிலா,
வாங்கப்பா. என்ன இந்த பக்கம்?
நான் எப்பவும் அடிக்கடி வருவேன். ஆமா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு என்னமோ சேர்மன் ஆயிட்டியாமே, அப்படியா?
சேர்மன் இல்லை, வைஸ் சேர்மன்.
சரி, என்னமோ ஒண்ணு, ஹாஸ்பிட்டலுக்கு முதலாளி ஆயிட்ட அப்படித்தானே?
அப்படியெல்லாம் இல்லைப்பா.
அதுதானே இருக்கிறதுலே வசந்த பதவி, சும்மா சொல்லாத.
சரி, உங்களுக்கு இது யார் சொன்னாங்க?
அன்னைக்கு நீ நம்ம வீட்டுல இருந்து கிளம்பி போனேல உங்க மாமா அக்கா கூட, அதுக்கு மறுநாள் அப்பத்தா உன்னைய பாக்குறதுக்கு உங்க வீட்டுக்கு வந்திருந்ததுல, அன்னைக்கு தானே நீ முத முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு இங்க வந்திருந்தையாம். அப்பத்தா சொல்லுச்சு, உங்க மாமியார் சொல்லியிருப்பாங்க போல.
ஓ ஆமாம் ஆமாம், அப்பதான் வரும்போது நான் வீட்டில் இல்லை.
ஆமா பாப்பா வெண்ணிலா, இந்த நேரத்துல நீ எதுக்கு இப்படி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டு இருக்க? நீ பெரிய பதவியில இருக்க, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் உன்னைய பாக்குறதுக்கு உன் ரூமுக்கு வர வை.
பெரிய பதவியில் இருக்கோங்கிறதுக்காக ஒரு இடத்துல காலாட்டிக்கிட்டு உட்காந்துருக்க கூடாது. அவங்க அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போய் பார்த்தா தான் எல்லாரும் எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு தெரியும். மேலும் இது ஹாஸ்பிட்டல், அதனால அடிக்கடி ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இங்கே வந்து போகிற மக்களோட குறை நிறை எல்லாமே தெரியும். அவங்க மனசில் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற பேஷண்ட்ஸ், இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற நர்ஸ், டாக்டர்ஸ் எல்லாரும் சின்னதாக முகம் சுளிச்சா கூட அப்புறம் நான் இந்த பதவியில் இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது.
கெட்டிக்கார பிள்ளையா போயிட்டியே.
நான் எப்பவுமே கெட்டிக்காரி தான். சரி, எதுக்கு இப்போ வந்தீங்க?
அதான் சொன்னேன்ல பாப்பா, நான் அடிக்கடி வர்றது வழக்கம்தே.
அடிக்கடி வருவீங்கன்னா எதுக்குப்பா வருவீங்க? இங்க உங்களுக்கு என்ன இருக்கு வேலை?
அதுவா, மாப்பிள்ளைய பார்க்க வருவேன்.
மாப்பிள்ளைய பார்க்க வருவீங்களா? அப்பா எதுக்கு அவரை பார்க்கறதுக்கு இங்கே வரணும்? அப்பா அன்னைக்கு என்ன சொன்னாரு? மாப்பிள்ளை எனக்கு இந்த மாதிரி ஊசி போட்டு விட்டுட்டு பயம் காட்டிட்டாருன்னாரு. அப்புறமும் எதுக்கு அவரை பார்க்கறதுக்கு இவர் இங்கே வரணும்? ஏன்பா செலவுக்கு காசு எதுவும் வச்சிருக்கீங்களா?
எங்கம்மா அப்பா கிட்ட காசு இருக்கு.
ஏன்பா கல்யாண முகூர்த்தம் நிறைய இருக்கே, உங்களுக்கு வேலை நல்லா தானே வரும். இந்த மாசம் அப்பத்தாவுக்கு காசு கொடுத்துட்டீங்களா?
ஆஹ் இன்னும் கொடுக்கலையே.
பத்தாம் தேதிக்குள்ள கொடுத்துருவீங்கல்லப்பா, இன்னும் கொடுக்காம இருக்கேங்கிறீங்க.
கொடுப்போம் கொடுப்போம். சரி தள்ளு, நான் மாப்பிள்ளைய பார்த்துட்டு கிளம்புறேன்.
அவர் எங்க இங்க இருக்காரு? அவர் இங்க இல்ல.
ஏன் இல்லாம எங்க போயிட்டாரு?
அவரை ஆறு மாசத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்.
மாப்பிள்ளையவா?
ம் ஆமா,
எதுக்கு பாப்பா அப்படி பண்ணுன?
அது ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயம், வெளி ஆளுங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது.
அப்பா தானே, அப்பா கிட்டேமா சொல்லக்கூடாது?
இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நீங்க மூணாவது மனுஷன் தானே, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியணும்னு அவசியம் இல்லை. இப்போ எதுக்கு இங்க உங்க மாப்பிள்ளைய பார்க்க வந்திருக்கீங்க, அதை சொல்லுங்க.
அது நானு நான் அப்புறமா பாத்துக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்.
ம் இவருக்கு முத்துவை கண்டாலே ஆகாது, அப்புறம் எதுக்கு அடிக்கடி பார்க்க வர்றாரு? இவன் இந்த பைசன் இப்படி பண்ணலாமாங்க? நீங்களே சொல்லுங்க.
சரிடா விடுங்க, நம்ம அண்ணன் தானே.
நம்ம அண்ணனா? எனக்கு மட்டும்தான் அண்ணே.
சரிடா, உங்க அண்ணன் தான், உங்களுக்கு மட்டும்தான் அண்ணன்.
உங்களுக்கு தெரியாதுங்க நான் எவ்வளவு ஆசை ஆசையா அவனை கோயிலுக்கு கூட்டிட்டு போகலாம்னு நினைச்சேன் தெரியுமா? இன்னைக்கு கோயில்ல சக்கரை பொங்கல் கொடுக்குற நாள், அவன் வந்தான்னா அவனுக்கு வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன். அப்புறம் நானும் வாங்கி சாப்பிட்டுட்டேன், அவனுக்கெல்லாம் கொண்டுட்டே வரல.
உங்க கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டான்ல, அதான் அவனுக்கு அந்த சக்கரை பொங்கல் சாப்பிட கொடுத்து வைக்கல போல.
ஆ நானும் கொழுந்தனாரும் ஆளுக்கு ஒண்ணு வாங்கி சாப்பிட்டோம்.
இவனை வாசல்ல நிக்க வச்சுட்டு போயிட்டீங்களாக்கும்.
ஆமா, கொழுந்தனார் கேட்டை கிராஸ் பண்ணதுமே கேட்டோட செக்யூரிட்டி சிஸ்டத்தை லாக் பண்ணிட்டாரு.
அவன் அப்படித்தானே பண்ணுவான். அவன்கிட்ட போய் உங்க அண்ணன் எதுக்கு வம்பிழுத்தான்?
கொழுப்பு வேற என்ன, ஆம்லேட்டா சாப்பிடுதுல அந்த பைசன். இப்ப வந்து என்ன சொல்றான் தெரியுமா? குட்டி குட்டி வாடா நம்ம கடைக்கு போவோம், உனக்கு என்ன மாதிரி வாங்கி தரேங்கிறான்.
சரி போக வேண்டியது என்னடா?
ஆ நான் கோயிலுக்கு கூப்பிட்டப்ப அவன் வரல, அவன் கடைக்கு கூப்பிட்டதுக்கு நான் போகணுமோ?
சரி இப்படியே மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா.
ஆ அவன் போயிட்டான்.
சரிடா மலரே, நீங்க அழாதீங்க.
எனக்கு அழுகழுகையா வருதுங்க. நான் எவ்வளவு ஆசையா அவனை கோயிலுக்கு கூட்டிட்டு போகலாம்னு நினைச்சேன்.
வெண்ணிலா பிரெக்னண்டா இருக்காங்கல்லடா, அதனால சரி அவங்கள கூட்டிட்டு போலான்னு நினைச்சிருப்பான்.
நீங்க உடனே அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வராதீங்க. வெண்ணிலாவை கூட்டிட்டு போறதுக்கு தான் கொழுந்தனார் இருக்கார்ல. வெண்ணிலா கூப்பிட்டதும் இவன் என்ன சொல்லியிருக்கணும்? என் தங்கச்சி கூட நான் கோயிலுக்கு போறேன், நீங்க முத்து கூட போங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்லையா என்கிட்டயாவது வெண்ணிலாவை கொண்டு போய் விட்டுட்டு வாரேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவோண்டா குட்டினாவது சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு கொழுந்தனார்கிட்ட வம்பிழுக்கிறதுக்கு கிடைச்சது சாக்குன்ட்டு என்கிட்ட நீயா கோயிலுக்கு போய்க்கோ, நான் வெண்ணிலாவை கொண்டு போய் விடுறேன்னு சொல்றான். அப்ப அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க அவனுக்கு ஆம்லேட் போட்டு கொடுக்கறத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க.
இன்னமே போட்டே கொடுக்க மாட்டேனே, அவனுக்கு சைவ சாப்பாடு தான் இனிமேலு. சரிங்க, நீங்க வேலையை முடிச்சிட்டீங்களா?
என் பொண்டாட்டி அலறத நிறுத்தினாதான் நான் பேசுவேன் அவங்க கூட.
நான் ஒன்னும் அழுகவே இல்லையே.
ஆமா ஆமா, அழவே இல்ல. அழுது அழுது மூக்கு உறிஞ்சுற சத்தம் மும்பை வரைக்கும் கேக்குது.
நான் ஒண்ணுமோ புரிஞ்சல.
இந்த இப்ப கேட்டது
அது சளி பிடிச்சது.
டேய்.
அழுகலங்க, அழுகல, அழுகை நிறுத்திட்டேன்.
ம், சமத்து பொண்டாட்டி. சரி, அப்படியே போய் உங்க அண்ணனையும் கொஞ்சம் சமாதானப்படுத்துங்க.
அவன் தான் என்னைய சமாதானப்படுத்தணும். சமாதானப்படுத்தாம போயிட்டான்.
அவனுக்கு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது இன்னும் தெரியலடா.
நீங்க இப்படியே சொல்லிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அவனுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க.
அவனுக்கு யாரை என்ன உறவு முறை சொல்லி கூப்பிடணும்னே தெரியல. அப்புறம் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது மட்டும் எப்படி தெரியும்? ஆனா அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க, ரொம்ப பிரில்லியன்ட். அவங்க நினைச்சாங்கன்னா அவனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து அவனை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏத்த மாதிரி மாத்திரலாமே.
அப்படியா? அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா? அம்மா யார் அது?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? அது ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு அழகு பொண்ணு, அறிவு பொண்ணு, பேர் கூட மலர்விழி. நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை தான் கரெக்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
என்னைய விட்டுட்டா?
ஆமா, நீங்க தான் எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறீங்க. ஒரு I love you சொன்னா கூட அடிக்கிறீங்க. அதனால உங்களை கழட்டி விட்டுட்டு அந்த பொண்ணை பிக்கப் பண்ணலான்னு இருக்கேன்.
அந்த பொண்ணு அதுக்கு ஒத்துக்கணுமே.
ஒத்துக்க வச்சிருவேன். அப்படியே ஒத்துக்கலைன்னாலும் குண்டு கட்ட தூக்கிட்டு போயிருவேன்.
ஆ தூக்குவாரு தூக்குவாரு.
சரிடி தங்கப்பிள்ளை, ரெய்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்வெஸ்டிகேஷன் இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல. முடிச்சிட்டு நைட்டு ஃப்ரீ ஆயிட்டு கூப்பிடட்டுமா?
ம் சரிங்க, வேலையை முடிச்சிட்டு கூப்பிடுங்க.
சரி, நான் நைட்டு கால் பண்றேன். என்ன, நீங்க போய் அவங்ககிட்ட பேசுங்க.
ம் சரிங்க, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, பார்த்து கவனமா இருங்க. வச்சிடுறேன்.
சரிடா மானே, நீங்களும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. என்ன,
ம் சரி.
டாடாடா.
ம் டாட்டா.
மாப்பிள்ளைக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பிஸி பிஸின்னு வருது. என் கூட பேசுறதை விட அவனுக்கு அப்படி என்ன வேலை அங்க? இப்படி என்னை இந்த வீட்டுல தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டானே. இவளை நான் எப்படி சமாதானப்படுத்தினாலும் சமாதானம் ஆக மாட்டேங்கிறா. ஒண்ணு கத்துறா, இல்லைன்னா அழுகுறா. பேசாம போனை தூக்கி ஓரமா வச்சுட்டு அவ காலிலே போய் விழுந்துட வேண்டியதான்.
சிரிக்காத.
குட்டி சாரிடா, கோவம் குறைஞ்சிருச்சா?
அதெல்லாம் ஒன்றும் குறையல.
குறையலையா? சரி, குறைஞ்சா சொல்லு.
இங்க நில்லு. எங்கேயோ கூட்டிட்டு போறேன் என்ன? என்னம்மா வாங்கி தரேன் என்ன?
ம், போவோமா? வரியா?
வாரேன். என்ன வாங்கி கொடுப்ப?
அழகழகா டிசைன் டிசைனா கலர் கலரா சாரி வாங்குவோமா?
புடவையா? ம் போவோம். எத்தனை புடவை எடுத்து கொடுப்ப?
உனக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கோ.
நிஜமாவா? எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாமா?
எத்தனை வேணாலும் எடுத்துக்கோ குட்டி, உனக்கு இல்லாததா? வா போவோம்.
ம் வா.
அது கம்ச பிரபுடா.
போடா.
மாப்ள, என்னடா என் பொண்டாட்டி கூட இத்தனை தடவை எனக்கு கால் பண்றது இல்ல. கொஞ்ச நேரம் போனை சைலண்ட்ல போட முடியுதா? எத்தனை மிஸ்டு கால் விட்டு வச்சிருக்க? மாப்ள, ஒரு ப்ராப்ளம்டா. என்ன ஆச்சு? இப்ப தானடா என் பொண்டாட்டிய சமாதானப்படுத்தி வச்சேன், மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டியா? எது நீ சமாதானப்படுத்தினியா? நான் கெஞ்சின கெஞ்சில என் கூட ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கா. ஓ அப்படியா? சரி, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? ஆக்சுவலா என் தங்கச்சிக்கு சேரீ எடுக்கலான்னு வந்தேன், காசு பத்த மாட்டேங்குது.
காசு பத்தலையா? தொண்ணூத்தி நாலரை கோடிக்கு சொந்தக்காரன் நீ. ஓய், அதை தான் பிளாக் பண்ணி வச்சிருக்கேல. Per day A T M limit five thousand தானடா எனக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்க. உன்கிட்ட வேற காசு இல்லையா? மும்பைக்கு போய் உன் வீட்டுல நிறைய எடுத்துட்டு வந்த. அங்க கேஷா வெறும் ஃபைவ் லேக்ஸ் தான் இருந்தது. சரி, நான் அப்படியே அள்ளி போட்டு கொண்டு வந்தேன். எங்க அண்ணன் அக்கௌண்ட், எங்க அப்பா அக்கௌண்ட் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்க. சரிடா, அந்த ஃபைவ் லேக்ஸ் என்னாச்சு? ஆ ஃபைவ் லேக்ஸ் எத்தனை நாளைக்கு செலவுக்கு வரும்? ஹெலிகாப்டர் ரெண்டே எவ்வளவு கொடுத்துருக்கேன் தெரியுமா? அப்படின்னாலுமே உன்கிட்ட இப்ப எவ்வளவு காசு இருக்கணும்? நீ இங்க வந்ததுல இருந்து வெளியவே போகல, ஒரு செலவும் பண்ணலையேடா. என் பொண்டாட்டிக்கு சாரி எடுக்கிறதுக்கு உனக்கு காசு பத்தாம போச்சு இப்ப? உன் பொண்டாட்டியா? என் தங்கச்சி. ஆ இதுல மட்டும் ரெண்டு பேரும் கரெக்டா இருங்க. சரி, இப்ப நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உன் தங்கச்சிக்கு ஒரு சேலை எடுக்கிறதுக்கு அவனுக்கு அவ்வளவு செலவாகுது? என் தங்கச்சிக்கு மட்டுமா? இல்ல. ஆ அப்புறம் ஆக்சுவலி ஆ கேட்டுக்கிட்டியா? நாங்க ஃபேமிலியோட வந்திருக்கோம். நீ எங்க அக்கா கிட்ட போய் உன் தங்கச்சியை சமாதானப்படுத்துறதுக்கு ஐடியா கேட்டியா? ஆமா, நீ தானே கேட்க சொன்ன. நான் எங்க கேட்க சொன்னேன்? ஒண்ணு என்ன முழுசா பேச விடு, இல்ல நான் பேசுறத நீ முழுசா கேளு. என்னடா என்ன மாப்ள? நான் உன்கிட்ட பேசும்போது என்ன சொல்ல வந்தேன்? எதையாவது முழுசா கேக்குறியா நீ? எங்க அக்காவுக்கு இந்த விஷயம் தெரியாம பாத்துக்கோன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள லைனை கட் பண்ணிட்டு போற. இங்க நான் கத்திக்கிட்டே இருக்கேன். அப்படியா சொல்ல வந்த? எனக்கு தெரியும் அவ இப்படித்தான் பண்ணுவான்னு. அவகிட்ட ஒரு சின்ன விஷயத்த சொன்னா அதை ஊதி பெருசாக்கிடுவா. அவகிட்ட போய் சொல்லி இருக்க பாரு. ஆமா, நீங்க குடும்பமே இப்படி இருப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? சொன்னா கேட்கணும்டா. நான் தான் சொன்னேன்ல, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி அமைதியா விட்டுரு, அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. இல்லாட்டி நான் சமாதானப்படுத்துறேன்னு. ஏதாவது காதுல வாங்குறியா நீ? இப்ப எல்லாருக்கும் சேர்த்து எவ்வளவுடா செலவாயிருக்கு? அது ஒரு மூணு லட்சத்துக்கு மேல வருது. என்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் தான் இருக்கு. மீதிக்கு நான் ஏடிஎம்ல தான் எடுக்கணும். சரி, எடுக்க வேண்டியதானே? நீ தான் கிரெடிட் லிமிட் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேலடா. டேய், அதை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன்டா எப்போவோ. ரிலீஸ் பண்ணிட்டியா? அப்ப அதை என்கிட்ட சொல்ல வேண்டாமா? இப்போ நீ ஏடிஎம் யூஸ் பண்ணியா? ஆ, ஏடிஎம் யூஸ் பண்ணேன். ஃபைவ் தௌசண்ட் மட்டும் எடுத்தேன். இன்னொரு தடவை கார்டை உள்ள விட்டு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இதுக்காக மும்பையில இருக்கிற எனக்கு கால் பண்ணி ஏன்டா டார்ச்சர் பண்ற? நான் என்ன வேலையா வந்திருக்கேன்? என்னைய வேலையை பார்க்க விடுங்கடா. ஆ, நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்கணும். Per day limit five thousand fix பண்ணனே, அதை சொன்னனா? சொல்லல, நானா தான் கார்டை உள்ள விடும்போது தெரிஞ்சது. அதைத்தான் இப்பவும் சொல்றேன், இன்னொரு தடவை விட்டு பார்த்தா தெரிஞ்சிருந்திருக்கும். ஆ சரி சரி வை, இனிமே கால் பண்ண மாட்டேன். வச்சிரு, தயவு செஞ்சு வச்சிரு. ஆ ரொம்ப பண்ணாத, வை. ஆ வை, வேலையை முடிச்சுட்டு நானே கூப்பிடுறேன். சும்மா சும்மா கால் பண்ணாத. எல்லார் முகமும் நார்மலா இருக்கு, என் தங்கச்சி மட்டும்தான் முறைச்சுக்கிட்டு நிக்கிறா. பிரபு, இப்ப எதுக்குடா அங்கிட்டு போற? முதல்ல கவுண்டர்ல காசை கட்டி ட்ரெஸ்ஸ வாங்குவோம். குட்டி குட்டி பிள்ளை, உங்களை மாதிரியே ஒரு குட்டி பிள்ளை எங்க வீட்டுக்கு வரப்போகுது. என் பேபி வயிற்றுக்குள்ள இருக்கு. நீங்க நல்லா அழகா சிரிக்கிறீங்க. என் குட்டி பேபியும் உங்களை மாதிரியே அழகா சிரிக்கும். So cute. என் பேபிக்கு உள்ள ஸ்கேன் எடுத்துட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற குட்டி பேபி எப்படி க்ரோத் ஆயிருக்குன்னு பாக்கணுமா. என் பேபி இப்ப வந்துருவா. உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு. வந்ததும் என் குட்டி பேபி எப்படி இருக்குன்னு நான் கேட்டுப்பேன்.
என்னங்க?
பேபி நிலா வா, என்ன சொன்னாங்க டாக்டர்? வா பேபி. ஏய் நிலா, என்னாச்சு?
சாரிங்க.
எதுக்கு பேபி, எதுக்கு சாரி கேக்குற?
என் வயித்துக்குள்ள ஒரு குழந்தை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல,
ஆமா
நம்ம தப்பு கணக்கு போட்டுட்டோங்க.
பேபி, என்னடி சொல்ற?
ம் ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. சாரிங்க,
நிலா என்னடி சொல்ற? அப்போ குழந்தை இல்லையா? உங்க அப்பதான் அன்னைக்கு நாடி பிடிச்செல்லாம் பார்த்தாங்களே, நானும் தானே செக் பண்ணேன். நிலா என்னடி சொல்ற, என்னாச்சு? நிலா இங்க பாரு, எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு, என்னாச்சு? என்ன சொன்னாங்க டாக்டர்?
நம்ம தப்பா நினைச்சிட்டோங்க.
என்னடி தப்பா நினைச்சோம், என்னாச்சு? அன்னைக்கே வந்து ஹாஸ்பிட்டல்ல கன்ஃபார்ம் பண்ணி இருந்திருக்கணுமோ? என்னடி ஆச்சு? எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, என்னாச்சு சொல்லு. நிலா என்னடி ஆச்சு?
Doctor sir.
Uma, இவ என்ன சொல்றா? என்னாச்சு ஸ்கேன்ல என்னாச்சு?
வெண்ணிலா என்ன சொன்னாங்க?
இவ என்னென்னமோ சொல்றா, என்னாச்சு நீயாவது சொல்லு.
என்ன டாக்டரே, ஏன் டென்ஷனா இருக்க?
இவ என்னென்னமோ சொல்றா, வயித்துக்குள்ள ஒரு குழந்தை இருக்குன்னு நம்ம தப்பா நினைச்சிட்டோம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றா, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, என்னாச்சு சொல்லி தொலை நீயாவது.
ஆமா, ஆக்சுவலி நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க, அவங்க வயித்துல ஒரு குழந்தை இருக்குன்னு.
ஏய் உமா,
ஆக்சுவலி அவங்க வயித்துக்குள்ள ரெண்டு குழந்தை இருக்கு.
உமா என்ன சொன்ன? Repeat again.
உனக்கு ட்வீன் பேபி டாக்டரே.
ம் பேபி அப்படியா?
ம் ரெட்ட குழந்தை.
Are you sure baby?
Sure, நீங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பாவாக போறீங்க.